சோழ நாட்டின் பொற்காலத்தின் ஐந்தாவது அத்தியாயம். சோழ நாட்டில் பெரும் பண்டிகை மற்றும் அடுத்தடுத்த மரணங்கள். சென்ற அத்தியாயத்தில் சோழ நாட்டு இளவரசனான ராஜாதித்தன் தக்கோலம் என்னும் போரில் யானை மேல் அமர்ந்தபடி உயிரிழந்தார். அந்த ஒரு துயரான செய்தியை கேட்டு இலங்கையில் இருந்து வந்த அவரது தந்தை முதலாம் பராந்தகன் ராஷ்டிரகூடர்களை முற்றிலுமாக அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார். ராஜாதித்தன் இறந்த செய்தியை கேட்டு மக்கள் மிகவும் ஆழ்ந்த வருத்தத்தில் இருந்தாலும் முதலாம் பராந்தக தேவர் அடுத்ததாக யாரை இணையரசராக அரியணையில் அமர்த்தப் போகிறார் என தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வத்துடன் இருந்தார்கள். அதே நேரத்தில் ராஷ்டிரகூட நாட்டில் மூன்றாம் கிருஷ்ணனின் வெற்றிக்கு பிறகு என்னுடன் சேர்ந்து போரிட்ட 4 தேச மன்னர்களுக்கும் விருந்து விநியோகிக்கிறார் மூன்றாம் கிருஷ்ணன்.
வாருங்கள் அமைச்சரே, உணவு பிடித்திருந்ததா உங்கள் அனைவருக்கும்?
மிகவும் பிடித்திருந்தது அரசே.
சரி, அனைவரும் அமருங்கள். இப்பொழுது நாம் இந்த போரில் வெற்றி பெற்றதன் மூலமாக கொங்கு மண்டலமும் தொண்டை மண்டலமும் நமக்கு கீழ் வந்துள்ளது. மீதம் உள்ளது சோழ மண்டலம் மட்டும்தான். அதை அடுத்த மன்னர் யார் என்று தெரிந்த பின்னர் அதனையும் கைப்பற்றி விடலாம். நாம் கைப்பற்றப்பட்ட பகுதியை அனைவருக்கும் பரிசாக அளிக்கிறேன். நீங்கள் ராஷ்டிரகூடர்களுக்கு கீழ் சிற்றரசர்களாக பணிபுரியலாம். அதற்கு வரி திரை ஏதும் செலுத்த தேவையில்லை. எங்களுடன் சேர்ந்து அனைத்து போரிலும் ஈடுபட்டாலே போதும். இதற்கு ஏதேனும் மாற்று கருத்து இருந்தால் மட்டும் தெரிவிக்கலாம்.
அரசே, இதற்கு நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்கிறோம் அரசே. அதே நேரத்தில் முதலாம் பராந்தகர் இலங்கையில் இருந்து தஞ்சை நோக்கி வந்து கொண்டிருந்த நிலையில் ஒரு கணம் சிந்தித்து பார்க்கிறார். அவர் மகன் ராஜாதித்தனை நினைத்து கண் கலங்குகிறார்.
நான் பாண்டியர்களின் செங்கோலையும் மணிமகுடத்தையும் கைப்பற்றிவிட்டு தான் திரும்புவேன் என்று கூறிவிட்டு என் மகன் ராஜாதித்தனிடம் இந்த ஆட்சி பொறுப்பை கொடுத்துவிட்டு சென்றேன். என் மகன் சிறப்பாக ஆட்சி செய்திருப்பான் என்று நம்பிக்கையோடு இலங்கை சென்றேன். நான் தேடிச் சென்ற செங்கோலும் மணிமகுடமும் கைப்பற்ற முடியவில்லை. நான் அரியணையில் அமர்த்துவிட்டு சென்ற மகன் ஆதித்தனும் உயிருடன் இல்லை. நான் கூறிவிட்டு சென்ற வாக்கும் நிறைவேற்றப்படவில்லை. என்னுடைய இளவரசனும் என்னுடன் இல்லை.
ராஜாதித்தன் உருவாக்கிய வீரநாராயணன் என்னும் ஏரியை பார்க்கிறார்.
என் மகன் ராஜாதித்தன் என்னை விட சிறப்பாக ஆட்சி செய்துவிட்டு தான் சென்றிருக்கிறான். நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தேனோ அதை செய்துவிட்டு தான் சென்றிருக்கிறான். என் பெயரில் ஒரு பெரிய ஏரியை வெட்டிவிட்டு சென்றிருக்கிறான் என்னுடைய மகன். இந்த ஏரியில் நீரானது இருக்கும் நிலையில் மக்கள் குடிநீருக்காக நீண்ட தூரம் செல்ல தேவையில்லை. ஏரி நிலங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையே இருக்காது. ராஜாதித்தா, என்னை விட்டு ஏனடா சென்றாய்? செல்ல மகனே, என்னை விட்டு ஏனடா சென்றாய்? உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிய அந்த ராஷ்டிரகூடர்களை கருவறுக்காமல் விடமாட்டேனடா. இனி இந்த நாட்டில் ராஷ்டிரகூடர்களை இருக்கக்கூடாது.
ராஷ்டிரகூடர்களை முற்றிலுமாக கருவறுக்க எண்ணினார் முதலாம் பராந்தகர். அமைச்சர்கள், படைத்தளபதிகள் என அனைவரும் காத்திருக்க மிகவும் கோபத்துடன் முதலாம் பராந்தகர் அரண்மனைக்குள் வருகிறார். படைத்தளபதிகள்,
இளவரசன் ராஜாதித்தனை போரில் இறந்ததற்கு எங்களுடைய ஆழ்ந்த வருத்தங்கள்.
<laughs> வருத்தங்கள். நீங்கள் வருத்தங்கள் தெரிவித்தால் மட்டும் என்னுடைய மகன் ராஜாதித்தன் மீண்டும் எழுந்து வந்து விடுவானா?
என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் அனைவரும்? படை வீரர்கள் படைத்தளபதிகளான அனைவரையும் கடந்து சென்று என் மகன் ராஜாதித்தனை கொன்றிருக்கிறான். அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்தீர்களா? அரசே, முதலில் நடந்தது என்னவென்று கேளுங்கள் அரசே.
என்ன நடந்தது?
இரண்டாவது நாள் போரில்
சோழ படைகளே முன்னேறி சென்று கொண்டிருந்தது. பெரும்பாலான இடத்தில் புலிக்கொடிகளே பறந்தது. அந்நிலையில் கங்கதேச மன்னன் பூதுங்கன் நம் இளவரசரிடம், நான் ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போரிட்டது மிகப்பெரிய தவறு. ஆகையால் இனி உங்களுடன் சேர்ந்து ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போரிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கூறினார். நம் இளவரசர் ராஜாதித்தனும் கங்க தேசத்தை மட்டும் விட்டுவிடுங்கள், ராஷ்டிரகூடர்களை நோக்கி படையெடுங்கள் என்று ஆணையிட்டார். இளவரசர் ராஜாதித்தனின் கட்டளைப்படி நாங்களும் சென்றோம். ஆனால்
ராஜாதித்தன் பின்னால் நின்ற பூதுங்கன் விஷ அம்பினை அவர்கள் முதுகில் பாய்ச்சி ராஜாதித்தர் யானை மேல் அமர்ந்தபடி உயிரிழந்தார் அரசே.
அப்படி என்றால் என் மகன் ராஜாதித்தனை நேரடியாக எல்லாம் வீழ்த்தவில்லை, பின்னால் நின்று முதுகில் குத்தி வீழ்த்திருக்கிறார்கள், அப்படிதானே? ஆம் அரசே. ஆனால் என் இடத்தில் இருந்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தேனோ அதை செய்துவிட்டு தான் சென்றிருக்கிறான் என் மகன். மக்கள் கூறிய குறைகள் அனைத்திற்கும் தீர்வு கண்டுவிட்டு தான் சென்றிருக்கிறான் என்னுடைய மகன்.
என் மகன் ராஜாதித்தனை மனதில் வைத்துக் கொண்டு இந்த சோழ நாட்டை மேலும் பசுமையாகவும் வளர்ச்சி மிக்க நாடாகவும் மாற்ற வேண்டும். அரசே, அடுத்ததாக இணையரசராக யார் யார் அரியணையில் அமர்த்தப் போகிறீர்கள்?
முறைப்படி எனது மகன் கண்டராதித்தன் இணையரசராக அறிவிக்கப்பட வேண்டும். ஆனால் அவன் சிவன் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் மிகவும் ஈடுபாடு கொண்டிருப்பதால் எவ்வாறு ஆட்சி புரிவார் என்று தெரியவில்லை. இரண்டாவது மகனை விட்டுவிட்டு மூன்றாவது மகனான அரிஞ்சய சோழனுக்கு மணிமுடியை சூட முடியாது. ஆகையால் தனது இரண்டாவது மகனான கண்டராதித்த சோழனுக்கு இணையரசராக அறிவிக்கப்படுகிறார். ஆனால் கண்டராதித்த சோழனை அரியணையில் அமர்த்துவதில் முதலாம் பராந்தகனுக்கு துளியும் விருப்பமில்லை. இருப்பினும் அரியணையில் அமர வைக்கிறார். அதன் பிறகு இரண்டாம் பராந்தகனுக்கு சில வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்று இருந்த நிலையில் ஆண்டு 952 இரண்டாம் பராந்தகனுக்கு குழந்தை பிறக்கிறது. அக்குழந்தைக்கு ஆதித்த கரிகாலன் என்று பெயர் சூட்டுகிறார்கள். ஆம், இத்தகைய காலகட்டத்தில் அனைவரும் வியந்து பார்க்கும் ஆதித்த கரிகாலனே அவர். அதனை அடுத்து சோழ நாடானது ஒரு மண்டலத்திற்கு வரலாறு காணாத மழையும் பெரும் புயலும் சந்திக்கிறது. இதன் காரணமாக காவேரி ஆற்றின் கொள்ளிடத்தில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வடவாறு வழியாக வீரநாராயணன் என்னும் ஏரிக்கு நீர் முதல் முதலில் வருகிறது. அந்த ஏரியானது கடல் போல் காட்சியளித்தது. இந்த ஒரு பெரும் மழையின் காரணமாக மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இதனை கண்ட முதலாம் பராந்தகன் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். அமைச்சரே, முதல் முதலில் இந்த ஏரிக்கு நீர் வந்துள்ளது. இல்லை இல்லை, என் மகன் ராஜாதித்தன் உருவாக்கிய ஏரிக்கு முதன் முதலில் நீர் வந்துள்ளது. நீரின் வருகையை அடுத்து இந்நாட்டில் பண்டிகை போல் ஏதேனும் நடத்த வேண்டும் அல்லவா?
அரசே, அதற்கென்ன, சிறப்பாக செய்துவிடலாம் அரசே. தை மாதம் வந்துவிட்டது, பண்டிகை போல் ஏதேனும் நடத்திவிடலாம்.
தை மாதம் பொங்கல் அன்று திருவிழா போல் நடத்துகிறார்கள். பல மக்கள்கள் பொங்கலிட்டும் மாடு பிடித்து விளையாடிக் கொண்டும் செந்தமிழில் பாடல்கள் பாடியும் நடனங்கள் ஆடியும் தனது திறமைகளை வெளிப்படுத்துகிறார்கள். இதனை அடுத்து ராஜாதித்தனின் மறைவுக்கு பிறகு வருத்தத்தில் இருந்த மக்கள்கள் அனைவரும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். முதலாம் பராந்தகன் மனதில் மக்கள்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இதனை பார்ப்பதற்கு என்னுடைய மகன் ராஜாதித்தன் உயிருடன் இல்லையே என்று வருத்தத்தில் இருக்கிறார். சில நாட்கள் சென்றதும் முதலாம் பராந்தகனுக்கு உடல் சரியில்லாத நிலை ஏற்பட்டது. அதன் பிறகு முதலாம் பராந்தகன் அவரது மூன்றாவது மகன் அரிஞ்சய சோழனிடமும் அவரது மகன் இரண்டாம் பராந்தகனிடமும் கூறுகிறார். எனது பாட்டன் விஜயாலய சோழனின் முயற்சியால் சோழ நாடு பேரரசாக இருக்க அடிக்கல் நாட்டினார். அதை அடுத்து எனது தந்தையான முதலாம் ஆதித்தன் அடுத்த அத்தியாயத்திற்கே எடுத்து சென்றார். அதாவது பெரும் இடங்களை கைப்பற்றி சோழ நாடை பேரரசாக மாற்றினார். என்னுடைய ஆட்சியிலும் அவர்கள் கைப்பற்ற முடியாத பகுதியினை நான் கைப்பற்றினேன். ஆனால் எனது 41 ஆண்டு ஆட்சியில் முன்னோர்களால் கைப்பற்றப்பட்ட அனைத்து இடங்களையும் விட்டுவிட்டேன். என் மகனை கொன்றவர்களையும் என்னால் ஏதும் செய்ய முடியவில்லை. உன் அண்ணன் கண்டராதித்தனுக்கு போரிட்டு மற்ற நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணமே தோன்றவில்லை. நான் பார்த்ததில் இதுவரை அமைதியான முறையிலேயே ஆட்சி செய்கிறான். என்னுடைய இறப்பிற்கு பிறகு யார் இந்த சோழ நாட்டை பேரரசாக மாற்றப் போகிறீர்கள்? அரிஞ்சய சோழன் அமைதியாக இருக்க சுந்தர சோழர், அதாவது இரண்டாவது பராந்தகர், பாட்டா, நான் இருக்கிறேன். ராஷ்டிரகூடர்களை முற்றிலுமாக கருவறுக்கிறேன். நீங்கள் இழந்த இந்த இடத்தை அனைத்தையும் நான் கைப்பற்றுகிறேன் என்று கூறுகிறார். இரண்டாம் பராந்தகா, நீ கூறுவதை கேட்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்நாளை பார்ப்பதற்கு நான் தான் உன்னிடம் இருக்க மாட்டேன். நான் உன்னிடம் இல்லை என்றாலும் என்னுடைய பெயரின் மூலமாக உன்னுடன் எப்பொழுதும் இருப்பேன். இதன் பிறகு முதலாம் பராந்தகன் மரணம் அடைகிறார். அவரது மகன் கண்டராதித்தன் சோழ நாட்டு அரசராக உருவெடுக்கிறார். கண்டராதித்தன் ஆண்டு 955 அவரது தந்தை முதலாம் பராந்தகரின் மறைவுக்கு பிறகு சோழ நாட்டு மாபெரும் அரசராக அரியணையில் அமர்கிறார். கண்டராதித்தனின் நெருங்கிய நண்பரான அனிருத்தரும் அவருடன் தலைமை அமைச்சராக பதவி வகிக்கிறார். கண்டராதித்தன் முதல் முறையாக அரியணையில் அமர்ந்த பின் அனிருத்தரிடம்,
அனிருத்தரே, இந்நாட்டு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு நான் என்னில் தோன்றியதை நான் உங்களிடம் கூறுகிறேன். உடனடியாக கண்டராதித்த சதுர்வேதி மங்கலம் எனும் ஊரை உருவாக்குங்கள். அதே இடத்தில் பேரேரி ஒன்று உருவாக்க வேண்டும். அந்த ஏரிக்கு காவிரி ஆற்றின் வழியாக நீரானது வரும்படி உருவாக்குங்கள்.
நான் சைவ சமயத்திற்கு மட்டும் பெருமளவு ஈடுபாடு கொண்டிருப்பதால் அதே ஈடுபாட்டை வைணவம், சமணம் போன்ற சமயத்திற்கும் காட்ட வேண்டும். அதற்காக நான் உருவாக்கிய சதுர்வேதி மங்கலத்தில் கண்டராதித்த சதுர்வேதி விண்ணகரம் எனும் திருமால் கோவிலை உருவாக்குங்கள். பெரும்பள்ளி என்னும் ஊரில் கண்டராதித்த அம்மன் பெரும்பள்ளி என்னும் அம்மன் கோவிலையும் உருவாக்குங்கள். என்னை பொறுத்தவரையில் அனைத்து சமயங்களும் ஒன்றுதான்.
அதற்கென்ன அரசே, சிறப்பாக செய்து விடலாம். அடே அனிருத்தா, என்ன இது புதியதாக அரசரெல்லாம்? அரசே, இப்பொழுது நீங்கள் என்னுடைய நண்பன் அல்ல, இந்த சோழ நாட்டின் மாபெரும் அரசர். அவர்களுக்கு மரியாதை கொடுப்பது என்னுடைய கடமை. ஆமாம், அரசராக மாறிவிட்டாலே மரியாதை என்பது தானாக வந்துவிடும் அல்லவா? <laughs> கண்டராதித்தன் மன்னராகும் பொழுது கொங்கு மண்டலமும் தொண்டை மண்டலமும் போரில் இழந்து தஞ்சை மட்டுமே இருந்தது. அதே நேரத்தில் பாண்டியர்களின் கை மேலோங்கி நிற்கிறது. பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் தனது அமைச்சரிடமும் படைத்தளபதியிடமும், அமைச்சர்களே, இனி சோழர்கள் மீண்டும் எழுந்து போரிடுவதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அவர்களுக்கு வரி செலுத்துவதை நிறுத்திவிட்டு தனியாக சுந்தர நாடாக ஆட்சி புரியலாம் என்று நினைக்கிறேன். தக்க நேரத்தில் அவர்களின் மீது போர் தொடுத்து நம் நாட்டை நாம் கைப்பற்றியாக வேண்டும். இதனை சோழர்களிடம் தெரிவித்து விடுங்கள். அரசே, செய்துவிடலாம் அரசே. அதன் பிறகு அரிஞ்சய சோழனும் உத்தமசீலியும் அரசர் கண்டராதித்தரிடம், பாண்டியர்கள் நம் நாட்டை எதிர்த்து போரிட வருகிறார்கள், வாருங்கள் என்று கூற, எனக்கு இந்த போரில் கலந்து கொள்ள துளியும் விருப்பம் இல்லை. இதனால் அமைச்சர்கள், படைத்தளபதிகள், படை வீரர்கள் என நீங்கள் மட்டும் போருக்கு செல்லுங்கள் என்று கூறிவிட்டார். அதன் பிறகு அரிஞ்சய சோழனும் உத்தமசீலியும் தனது படைத்தளபதிகள், படை வீரர்கள் என அணிவகுத்து சென்றனர். ஒரு பக்கத்தில் அரசர் இல்லாமல் சோழ பெரும் படைகள் நிற்க, மற்றொரு பக்கத்தில் பாண்டியன் தலைமையில் பாண்டிய பெரும் படைகள் நிற்கிறது. இந்த போரில் சோழ நாடானது தனது படை வீரர்கள் பலரை இழந்தது. இந்த போரில் சோழர்கள் மீண்டும் தோல்வியை சந்திக்கிறார்கள். பாண்டிய மன்னன் வீரபாண்டியன், இனி பாண்டிய நாடானது யாவருக்கும் வரி செலுத்தப் போவதில்லை, என் நாடு சுந்தர நாடாக தனியாக ஆட்சி புரியும் என கூறுகிறார். இந்த போருக்கு பிறகு பாண்டிய நாடும் அவர்களுடன் நட்புறவில் இருந்த ஈழ நாடும் சுந்தர நாடாக வளர்ச்சியடைந்து கொண்டே வந்தது. மற்றொரு பக்கத்தில் ராஷ்டிரகூடர்கள் சோழர்களை முற்றிலுமாக அழிக்க வேண்டும், கைப்பற்ற வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் கண்டராதித்தன் பல இன்னல்களுக்கு பிறகு தில்லை நடராஜர் மீது பெருமளவு பற்று வைத்துக் கொண்டிருந்ததால் அவரை ஒரு பாடல் எழுதுகிறார். இந்த பாடலானது திருவிசைப்பா திருப்பல்லாண்டு எனும் சைவ நூலில் 9ஆம் திருமறையில் இடம்பெற்றுள்ளது. கண்டராதித்தனுடன் அவரது மனைவி செம்பியன் மாதேவியும் அவருடன் சேர்ந்து சிவத்தொண்டில் ஈடுபட்டார்கள். பல கற்கோவில்களை உருவாக்கிறார்கள். கண்டராதித்தனின் ஓராண்டு காலம் ஆட்சியின் பிறகு சோழ நாடு பெரும் சரிவை சந்தித்துக் கொண்டே வந்தது. இதனால் முழுவதுமாக மன்னர் பதவியில் இருந்து சிவத்தொண்டில் ஈடுபட அனைத்தையும் துறந்து செல்கிறார். அவரை அடுத்து முதலாம் பராந்தகனின் மூன்றாவது மகனான அரிஞ்சய சோழன் மன்னராக பதவியேற்கிறார். ஆண்டு 957. அரிஞ்சய சோழன் இப்பொழுது நடைபெற்ற போரில் மிகவும் காயமடைந்ததால் படுக்கையில் இருந்து கொண்டேதான் ஆட்சி புரிகிறார். இவரும் பாண்டியர்களையும் ராஷ்டிரகூடர்களையும் தோற்கடிக்க பல முயற்சிகள் எடுக்கிறார். ஆனால் எடுத்த முயற்சியில் அனைத்திலும் தோல்வி அடைகிறார். சில நாட்களுக்கு பிறகு ஆண்டு 957 கண்டராதித்தனுக்கும் செம்பியன் மாதேவிக்கும் குழந்தை பிறக்கிறது. குழந்தைக்கு மதுராந்தக சோழன் என்று பெயர் சூட்டுகிறார்கள். கண்டராதித்தன் சிவத்தொண்டில் ஈடுபட சென்றதால் குழந்தையானது தந்தை இல்லாமலே தாயின் மூலமாக வளர்கிறது. அரிஞ்சய சோழன் என்னுடைய மறைவிற்கு பிறகு என்னுடைய குழந்தைகள் யாரும் அரியணையில் அமரமாட்டார்கள் என கர்ஜிக்கிறார். இவரின் ஓராண்டு காலம் ஆட்சிக்கு பிறகு உடல்நிலை சரியில்லாததால் அரிஞ்சய சோழனும் மரணம் அடைகிறார். இதனை அடுத்து முறைப்படி மன்னர் பதவியில் அமர்த்தப்படுவது யார்? கண்டராதித்தன் மகன் மதுராந்தகன் தேவரா, இல்லை அரிஞ்சய சோழனின் மகன் இரண்டாம் பராந்தகனா? சோழ நாடு மேலும் சரிவை சந்தித்ததா இல்லையா? இதனை தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து ஆறாவது அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.